வணக்கம். அதாவது அண்ணன் சொல்ற மாதிரி தான் சொல்ல வேண்டியது இருக்கு. எதையாவது செஞ்சு மக்களை பதட்டத்திலேயே வச்சிருக்கணும். மோடி மஸ்தானோட ஒற்றை ஆசை அதுதான். எதையாவது அப்பப்ப ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். திடீர்னு நடுராத்திரி தோண்டி பணம் எல்லாம் செல்லாதுன்னு சொல்லணும். அடுத்து திடீர்னு வந்து கான் ஒண்ணு கொண்டு வந்து முஸ்லீம் இனத்தோட என்ன சொல்றது குடியுரிமையெல்லாம் பறிப்போன்ட்டு ஒரு அதிர்ச்சியை கொடுக்கணும். அடுத்தது வந்து முத்தலாக் செல்லாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டு அவங்கள பதட்டப்படுத்தணும். இப்படி எல்லா ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து முழுக்க முழுக்க மக்களை வந்து பயத்திலையும் பதட்டத்திலையும் வச்சிருக்கிறது தான் இவங்களோட ஆட்சியின் சிறப்பு அப்படின்னு அண்ணன் சொல் சீமான் அவர்கள் சொல்லுவாரு. அதான் உண்மையும் கூட. ஏன்னா இந்த பதட்டம் வந்து அவர்களை தற்காக்கிறதுக்கு எதுக்காகனா ஒண்ணு மக்களை பதட்டத்திலேயே வச்சு அவங்கள வந்து அடுத்து யோசிக்க விடாம தடுக்கிறது, அடுத்து இவர்களுடைய லீலைகளை இவர்களுடைய ஆட்சியின் அவலங்களை பேச விடாம தடுக்கிறது, இவங்க என்ன தப்பு செய்யறாங்க இவங்கள வந்து நாம வந்து பின்பற்றி இவர்களை உளவு பார்த்து இவங்க செய்யற தப்புகளை நாம பொது வெளியில பேசிடக்கூடாது, எந்த கட்சிகளும் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தக்கூடாது, மக்களுக்கு குறிப்பா இது புரிஞ்சிடக்கூடாது. இவங்களை வந்து ஒரு வறுமை கோட்டிலேயே வச்சிருக்கணும், ஒரு நடுத்தர வர்க்கம் அந்த இதுலயே வச்சிருக்கணும், பெரும்பான்மையான மக்களை வந்து தங்களை அண்டி பிழைப்பவர்களாகவே வச்சிருக்கணும், இலவசத்துக்கு ஏங்குற மாதிரியே வச்சிருக்கணும். அப்படியே வச்சு பதட்டத்திலேயே வச்சிருந்தோம்னா தான் நம்முடைய பருப்பு வேகும். நாம தே- இந்திய தேசத்தை ஆளணும். இதேதான் மாநில கட்சிகள் அதிமுகவும் திமுகவும் இதே ஒற்றுமை தான். இப்படியே வச்சிருந்தாதான் மக்கள் வந்து மழுமழி மழுமட்டைகளாகவும் மழு மழுங்கிகளாகவும் இருப்பாங்க. நாம வந்து இவங்க மேல ஏறி உட்கார்ந்து அரியணையில சுகபோகமா வாழலாம் அப்படிங்கறதுதான் மொத்த, அதாவது என்ன சொல்றதுன்னா மொத்த சாரம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட எண்ணங்களோட சாறு அதுதான். இப்படி இருக்கும்போதுதான் இப்போ சார் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இது சாருனாலே நமக்கு ஒரு புரியாத புதிர் தான், யாரு அந்த சார் அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி கண்டுபிடிச்சி மண்டகாய வைக்கிறதுக்கு பேர் தான் சாரு. அதாவது அதிதீவிர வாக்காளர் அட்டை திருத்தம் அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்து நம்மளை எல்லாம் திக்குமுக்காட வைக்குது இப்போ மோடி அரசு. அதாவது இப்போ கூட கா காலையில பார்க்கும்போது சமூக வலைதளத்துல போட்டிருக்கிறது என்னன்னா, இது வரைக்கும் இருக்கக்கூடிய வாக்காளர்களோட வாக்காளர் அட்டை செல்லாது, நீங்கள் வாக்காளர்கள் அல்ல, இப்போ மொத்தத்துல வாக்காளர்கள் கிடையாது. நீங்க வாக்காளர் அட்டை வச்சிருந்தாலும் சரிதான், இதுக்கு முன்னாடி இந்த கேடி சாரி இந்த மோடியை நீங்க தேர்ந்தெடுத்திருந்தாலும் சரிதான், இல்ல இதுக்கு முன்னாடி இந்த திருட்டு திராவிடங்களை தேர்ந்தெடுத்தவங்களா இருந்தாலும் சரிதான், ஊழல் பெருச்சாளிகளை அரியணை ஏற்றி அழகு பார்த்தவர்களாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் இப்பொழுது வாக்களிக்கும் உரிமை அற்றவர்கள். உங்களுடைய வாக்க வாக்காளர் அட்டைகளை செல்லாதாக்கி, எப்படி செல்லா காசாக்கி நம்மளை வந்து இந்த காசு செல்லாது ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்ட்டு நம்மளை வரிசையில நிக்க வச்சாங்களோ அது மாதிரி இப்போ வந்து நம்மளை வந்து செல்லா காசாக்கி வச்சிருக்காங்க, செல்லா ஓட்டாளர்களாக செல்லாத மனிதர்களாக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆஹ் இப்போ இன்னையில இருந்தே அதோட வேலைகள் ஆரம்பிக்கும் ஆரம்பி ஆரம்பிக்குது. உண்மைதான், நிறைய கள்ள ஓட்டுகள் பெருகிட்டு, காரணம் இறந்து போனவர்களை பேரை சொல்லி கள்ள ஓட்டுகள் போடுறாங்க, உண்மையான உண்மைதான். அடுத்தது இடம் மாறி போயிடுறாங்க, வெளிநாடுகள்ல குடிபெயர்ந்துடுறாங்க, மாநிலம் விட்டு மாநிலம் போறாங்க, ஓட்டளிக்க வர்றதில்ல, அதை சாதகமா பயன்படுத்தி கள்ள ஓட்டு போடுகிறார்கள்னு வாதம். உண்மையான உண்மைதான், இரண்டுமே உண்மைதான். அப்ப இந்த வேலையை நீங்க எப்ப ஆரம்பிச்சிருக்கணும்?
நாளைக்கு தேர்தல் இன்னைக்கு ஆரம்பிப்பீங்களா? இந்த ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாளைக்கு கல்யாணம் புடிடா வெத்தலை பாக்குன்னு கொண்டு முந்தின நாள் கொடுத்தானோ அது மாதிரி தேர்தல் இன்னும் ஆறு மாசத்துல நீங்க இன்னைக்கு இந்த தேர்தல் வேலையை செய்வீங்களா? எவ்வளவு ஹரிபரியில செய்வீங்க, எவ்வளவு மேம்போக்கா செய்வீங்க, எவ்வளவு சும்மாவே அரசு அதிகாரிகள் வேலைன்னா வெள்ளைக்கார மாதிரி செய்வாங்க, அப்படியே உற்சாகமா வேற செய்வாங்க, மன உளமாற செய்வாங்க, உணர்வு பூர்வமா செய்வாங்க, வாங்குற சம்பளத்துக்கு மிஞ்சி வேற வேலை செஞ்சிருவாங்க. நீங்க போட்டிருக்கீங்க எலெக்ஷன், அந்த அதுக்கு ஒரு துறையில இருந்து ஒரு பெரிய ஆளை போட்டிருக்கீங்க, அப்புறம் அந்த அங்கன்வாடி மக்களை போட்டிருக்கீங்க. சும்மாவே அங்கன்வாடியில போய் அவங்க சும்மா வாடி வாடி போயிட்டு வருவாங்க. இதை விட்டுக்கிட்டு நீங்க தெரு தெருவா அலைங்கன்னா இந்த அங்கன்வாடி மையங்கள்ல இருந்தெல்லாம் குறிப்புகள் எடுக்க அனுப்புவாங்க, சில சர்வேகள் எடுக்க அனுப்புவாங்க. பத்து வீடு இருந்தா ஒரு வீட்டுல எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு பத்து வீட்லயும் எடுத்ததா கணக்காட்டிட்டு போகக்கூடிய அதிமேதாவிகள், வேலைக்கார வெள்ளையர்களாகவும் அவங்க. இப்படி இருக்கும்போது நீங்க அனுப்புற இந்த லட்சணத்துல இந்த நவம்பர்ல இருந்து ஜனவரிக்குள்ளேயோ பிப்ரவரிக்குள்ளேயோ, ஆமா ஜனவரிக்குள்ள முடிக்கணும்னு ஒரு டார்கெட் வச்சு வச்சு இதை செய்யறீங்க. இது எப்படி சாத்தியமாகும் இத்தனை கோடி மக்களுக்கு? அப்போ எவ்வளவு பேர் விடுபடுறதுக்கு காரணமா அமையுது. ஒண்ணு, நீங்க இதை சரி பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்களை அப்படியே வச்சுட்டு யார் யார் இடம் மாறி போயிருக்காங்களோ அதை சரி பண்ணியிருக்கலாம், யார் யார் இறந்து போயிருக்காங்களோ அதை வெரிஃபை பண்ணி உறுதி பண்ணி இறப்பு சான்றிதழை வெரிஃபை பண்ணி ஈஸியா வேலை செய்யறதுக்கு மூக்கை இப்படி தொடுறதுக்கு இப்படியே சுத்தி தொடுறீங்கன்னா மோடி மஸ்தானோட உள்ளடி வேலை இதுல இருந்து நல்லா தெரியும். அவரோட எண்ணம் என்னன்னா அவரால் கால் பதிக்க முடியாது இங்க தமிழ்நாட்டுல. அப்போ அதிமுகல என்னதான் சவாரி செஞ்சுட்டு வந்தாலும் அதுக்கு பாக்கியம் கிடைக்க போறது கிடையாது. அப்போ குறைஞ்சபட்சம் வாக்காளர்கள் அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுகக்கு அதிக வாக்கு விழும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, நம்புறாங்க. இல்ல தவக்கல கட்சிக்கு விழுந்துரும்னு நினைக்கலாம். இப்படி நினைக்கிறதுனால வாக்காளர்கள் பாதி பேரை சேர்க்க முடியாம போயிடுச்சுன்னா இந்த திமுகக்கு போகிற வாக்குகள் குறையும், நம்முடைய வாக்கு வங்கி உயரும் அப்படின்னு ஒரு நப்பாசையில தான் இதை பண்றாங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒண்ணு, இறந்து போனவர்களுடைய வாக்கை சரி பண்ணணும், இடம் மாறி போனவர்கள் ஆஹ் மாற்று அதாவது வேறு வேறு மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ சென்றவர்களோட வாக்குகளை சரி பண்ணணும். இந்த ரெண்டு கூறுகள் தான் இதுல முக்கியம். ஆனா இந்த ரெண்டு கூறுகளை எளிதாக செய்யாம அதை மட்டுமே வெரிஃபை பண்ணி ஆட் பண்றதோ எடுத்துக்கிறதோ சேர்த்துக்கிறதோ பண்றது ஒரு எளிதான வேலை. அதை செய்யாம மொத்தமா நம்மளை செல்லா காசாக்கி நிற்கதி ஆக்கிட்டு திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி முதல்ல இருந்து இவங்க கொடுக்குறாங்க. அதுல கேட்கிற ஆவணங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது அவன் வேலைக்கு போறவன் இவங்க எப்ப வருவாங்கன்னு வீட்டுக்குள்ள காத்துக்கிட்டு இருப்பானா, மூணு தடவை பார்க்கலன்னா வந்து எடுப எடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அவங்க எப்ப வருவாங்க, எப்படி வருவாங்க, என்னென்ன ஆவணங்கள் வேணும்? எனக்கு எங்க அம்மா அப்பாவோட ஆவணங்கள் கேட்டா எனக்கு கிடையாது, இல்ல அவங்க இந்த உலகத்திலே இல்ல, அப்ப நான் என்ன பண்ணுவேன்? இறந்த சான்றிதழ் இருக்கு, இருந்தாலும் சொல்றேன், அவங்க என்ன பார்க்க வரும்போது நான் வீட்டுல இருக்கணும், ஏதோ ஒண்ணு. இப்படி பல ஏற்கனவே வாக்கு எடுத்து வாக்காளர் அட்டை வச்சிருக்கவங்களுக்கு இது ஒரு பெருத்த ஒரு அவமானமாவும் ஒரு பெருத்த எரிச்சலாவும் இருக்கு, பயமாவும் இருக்குது. எங்க நாம விடுபட்டு போயிருவோமோ அப்படிங்கிற எண்ணம் வராம இல்ல.
இதுல உள்ள நரித்தந்திரத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுதான் இந்த அரிபரியில ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்காளர் வந்து சேர்க்க முடியாம போயிடுச்சுன்னா அது வந்து இவருடைய வாக்கு வங்கியை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறனால இந்த சூட்சமத்தை கையாண்டிருக்குது மத்திய அரசு. தேர்தல் ஆணையம் தானே இதை செய்யுதுன்னா திருப்பியும் புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கக்கூடாது. தேர்தல் ஆணையம், சிபிஐ இது எல்லாமே பாஜகவின் கைப்பாவைக்குள்ள எப்படி அந்தந்த மாநில காவல்துறை வந்து அந்தந்த முதல்வர்களின் பாக்கெட்ல இருக்குமோ அது மாதிரி எல்லாம் இது வந்து மோடி அவர்களின் செல்ல பிள்ளைகள், அதனால அவர் சொல்றதுதான் கேட்கும், அதுதான் நடப்பிக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். இதன் மூலமா நான் சொல்றது, மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க, கொஞ்சம் சிரமம் பார்க்காம உங்க ஏரியா கவுன்சிலர்களையோ இல்ல திமுக அதிமுக பிரஜைகளையோ இல்ல நாம் தமிழர் உறவுகளையோ நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அது நீங்க வேலைக்கு போனாலும் இவங்க எப்ப உங்க பகுதிகளில் வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அரை நாள் விடுப்போ ஒரு நாள் விடுப்போ எடுத்து அது முழு மூச்சா நின்று அந்த விண்ணப்ப படிவங்களை நிரப்பி கொடுத்து கேட்கிற ஆவணங்களை ஆஹ் கொடுத்து வாக்காளர் அட்டையை வாங்கிருங்க. ஒரு சின்ன நரித்தந்திரம் கூட ஜெயிச்சிடக்கூடாது. அவங்க போடுற எல்லா நரித்தந்திர வியூகங்களும் உடைக்கிறது நம்ம கையில இருக்கு. அதுக்காக இந்த நரித்தந்திர பாசிசங்கள், இந்த பேய் பிசாசுகளை நம்ம ஓட ஓட விரட்டணும்னா நாம கொஞ்சம் சிரமேற்கொண்டு சில காரியங்களை பண்ணணும். ஒரு நாள் கூலி போனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல அரசியலை தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தோட செயல்படுங்க. விழிப்புணர்வோட இருந்து உங்களை உங்களுடைய வாக்காளர் இதை புதுப்பிச்சுக்கிடுங்க. இப்ப யாருமே வாக்களிக்கும் நிலைமையில இல்லை, எல்லாருமே எல்லாருமே செல்லா வாக்காளர்களா உட்கார்ந்துருக்கோம். இனிமேதான் நம்ம வாக்காளர்களா மாற போறோம். அதனால அதை தவற விட்டுறாதீங்க, வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. சரியான அரசியலை முன்னெடுக்க இது ஒரு வாக்காளர் அட்டை நிச்சயம் தேவை. யாரும் வந்து உதாசீனமா நமக்கு என்ன வந்துச்சுன்னு இருந்துடாதீங்க. பக்கத்து வீடு தானே, யார் ஆண்டா என்ன நமக்கு என்ன அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்க பிடிச்ச தீ நமக்கும் பிடிக்கும். அங்க நடக்கிற பாலியல் வன்கொடுமை நம்ம பிள்ளைகளுக்கும் நடக்கும். நாம என்னதான் கார்ல அனுப்புனாலும் சரிதான், இல்லைன்னா என்னது விண் களத்திலேயே அனுப்பி அவங்கள வந்து ஏழு அடுக்கு வசதியோட அனுப்புனாலும் பாலியல் வன்கொடுமைங்கிறது எந்த ரூபத்துல எப்படி வரும், எப்ப வெறி பிடிக்கும் நாய்களுக்குன்னு தெரியாது. நீங்க யாரை நம்பி அனுப்புறீங்களோ அவங்களே கூட வெறி பிடித்த நாய்களா மாறிடுவாங்க. எங்க எந்த நாய் அலையுதுன்னு தெரியாத ஒரு உலகத்துல சுத்திட்டு இருக்கனால தயவு செய்து வாக்காளர் அட்டைய சிரமேற்கொண்டு அதை சரி பண்ணுங்க, வாக்காளரா மாறுங்க, நல்ல அரசியலான நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடியார் அவர்கள் திராவிடனா மாறின கதையை பத்தி நம்ம பேசிருவோம். இவ்வளவு நாளா தமிழர்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அவர் திராவிடருங்கிறது எங் எனக்கெல்லாம் நல்லாவே தெரியும், இதெல்லாம் திராவிட சாக்கடைகள்னு நமக்கு தெரியும். ஆனா அண்ணன் தான் அப்பப்ப என்ன சொல்லுவாருன்னா, எடப்பாடியாவது தமிழர், எடப்பாடியாவது தமிழர் அப்படின்னு கொஞ்சமா சொன்னாங்க. ஆனா எடப்பாடியார் என்ன சொல்லிட்டாரு, ஏன் நான் தமிழனே கிடையாதுப்பா, நான் தான் ஒரிஜினல் திராவிடன், திமுக எல்லாம் திராவிடம் கிடையாது, அதிமுக நான் தான் அப்படி பச்சை திராவிடையா, சிவப்பு திராவிடையா, வெள்ளை திராவிடையா, நானு கருப்பு திராவிடையா, எல்லா கலர் திராவிடனும் நான் தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஆஹ் இனிமே யாரும் தயவு செய்து அவரை வந்து தமிழர்னு சொல்லி வந்து பெருமைப்படுத்த வேண்டியதில்லை. அவங்களே தங்களை திராவிடர்கள்னு சொல்லி சிறுமைப்படுத்திக்கும் போது நாம ஏன் அவர் அவங்கள பெருமையா பார்க்கணும்? பெருமை பார்க்க வேண்டிய பெருமைப்படுத்த விட வேண்டிய ஆளும் அவர் கடையவும் கிடையாது. இதை பத்தி அண்ணன் சீமான் அவர்கள் ஆஹ் பேசும்போது நாங்க தான் திராவிடன்னு ஒருத்தர் சொல்றாரு, சுய சுயமரியாதை, சமூக நீதி எல்லாம் இவங்க பேசுறாங்க. இவங்க கிட்ட என்ன சமூக நீதி இருந்தது? இவங்க எந்த சமூக பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க? எதுலயுமே சமூக நீதி கிடையாது. இவங்க வந்து சுயமரியாதையை பத்தி பேசுறவங்க ஒரு அம்மையார் பதவியை கொடுக்கும் போது தவழ்ந்து போய் நெடுஞ்சான் கிடையா தன்னுடைய சுயமரியாதையை இழந்து படுத்தே விட்டானையா அப்படிங்கிற மாதிரி படுத்து எழும்புன, அதாவது சாஸ்தாங்கமா விழுந்து கும்பிட்டு எழும்புனவர் எப்படி வந்து சுயமரியாதையை பேச முடியும்? சுயமரியாதைக்கு இலக்கணம்னா என்னன்னு இவங்களுக்கு தெரியாதே அப்படிங்கிறத பெரு பெருத்த வரலாறா சொன்னாரு. எப்படி ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இருந்தே இவங்க கூனி குறுகி நின்னாங்க, எப்படி வாயை பத்தி நிப்பாங்க, எப்படி வடிவேலு பாடி லாங்குவேஜ்ல நிப்பாங்க, எப்படி டயரை கூட விடாம தொட்டு வணங்குவாங்க. அந்த அம்மா ஹெலிகாப்டர்ல பறந்தா இங்க நின்னே, இங்க நிக்கிறது அந்த அம்மாக்கு கூட தெரியாது, ஆனாலும் இங்க நின்னே கும்பிட்டுட்டு கிடப்பாங்களே. நெடுஞ்சான் கடையா பழி கடையா ஆஹ் தலைவர், பெண் தலைவர், ஆண் தலைவர்னு எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம இந்த அதிமுக வந்து மழுமட்டையாகி கிடக்குமே, இவங்க சுயமரியாதையை பத்தி பேசலாமாங்கிற உண்மையதான் சொன்னாரு. அதுக்கு நம்ம ஆஹ் சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால், அதாவது நம்ம அதிமுக மெயின் ரோடு ஜெயக்குமார் அவர்கள் முன்னாள் அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆஹ் இதெல்லாம் மரமண்ட சீமான்னு நான் சொல்ல வரல, ஆமா நாங்களும் வந்து வழுக்கத்த மண்ட ஜெயக்குமார் அவர்கள்னு சொல்ல வரல, இவர் ஐந்தறிவு மிருகங்களோடும் ஐந்தறிவு மரங்களோடும் பேசிக்கிட்டு இருக்க இவர் வந்து ஆறறிவு மனுஷனா நான் எப்படி கன்சிடர் பண்ண முடியும், இவர் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசியிருந்தாப்புல. எங்கேயும் சீமான் அண்ணன் அவர்கள் இல்லாதது பொல்லாதது பேசல, எப்பவுமே இல்லாதது பொல்லாதது பேசுற வழக்கம் அவருக்கு கிடையாது. அவர் எதை பேசினாலும் தரவுகளோடும் ஆதாரங்களோடும் வரலாற்று உண்மைகளோடும் பேசுவாரு. ஒருவேளை சிலதுக்கு வந்து தரவுகள் கிடைக்கலன்னா கேள்வி கேள்வி ஞானம் மூலமாவோ கேள்வி வாயிலாவோ சில விஷயங்கள் தெரிய வந்துச்சேன்னா தன்னுடைய நிலைப்பாடை தான் தெரிஞ்ச வச்சு தெரிய அவருக்கு என்ன தெரியப்பட்டதோ என்ன அவர் அறிஞ்சுக்கிட்டாரோ அதை வச்சு தன்னுடைய கருத்தை மட்டுமே வச்சுட்டு போவாரே தவிர மீதி எல்லாத்துக்குமே அவர் ஆதாரப்பூர்வமா தான் பேசுவாரு. நீங்க சுயமரியாதை அற்றவர்கள்னு இதே ஜெயக்குமார் அவர்கள் கூனி கும்பிடு போடுற புகைப்படங்களும் இருக்கு இருக்குது. பிறகு எப்படி நீங்க வந்து இல்லாதது பொல்லாததுன்னு சொல்லுவீங்க? எப்படி சசிகலா அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை முதல்வரா அறிவிக்கும் போது தவழ்ந்தே வந்து நெடுஞ்சான் கடையா வந்து அப்படியே விழுந்து கிடந்தாரு அப்படிங்கிறது புகைப்படங்களாகவும் காணொலிகளாகவும் இருக்கு. அதுல எப்படி இல்லாதது பொல்லாததுன்னு நீங்க சொல்லுவீங்க? இல்லாததும் இல்ல இருக்குது, பொல்லாததும் இல்ல. அங்க நடந்த நிகழ்வை தான் அவர் சொல்றாரு, பொல்லாததா அபாண்டமா அவர் எதுவும் சொல்லல. சுயமரியாதைங்கிறது எதற்கும் வணங்காம எங்கேயும் கூனி குறுகாம நம்முடைய முதுக வளைக்காம நேர்மையா கண்ணுக்கு கண்ணு நேருக்கு நேர் நின்னு பேசுற விஷயத்துல சுயமரியாதையும் வரும். அந்த சுயமரியாதை இல்லாம தான் இந்த அதிமுக இயக்கம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஆஹ் நேரடியாகவும் அந்த காலகட்டத்திலையும் பார்த்திருக்கோம், இப்பவும் அது வந்து நிரூபணமா இருக்குது. அதனால வந்து அஹ் கூனி குறுகி கூனி குனிஞ்சி கும்பிடு போட்டு அஹ் வாழ்ந்த இந்த அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அடிமை முன்னாள் அமைச்சர்கள் வந்து சுயமரியாதையோட எந்த கூட்டணிக்கும் விலை போகாத, எந்த பாசிச கட்சிகளுக்கும் பக்கம் போகாம இன்னைக்கும் திமுக அனைத்து கட்சி கூட்டம் அந்த கூட்டம் அழைப்புல வந்து அண்ணனுக்கு வந்து ஆக்சுவலா எதுக்கு அந்த கூட்டம் கூடுதுன்னா, சார் யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி இந்த சார் அப்படிங்கிற வாக்காளர் அதிதீவிர திருத்தத்துக்கு எதிராக தான் அந்த கூட்டம் கூடுது. இதுல அண்ணனுடைய நிலைப்பாடு பாஜகவுக்கு எதிரானதுதான். ஆனாலும் இந்த அயோக்கிய திருட்டு கூட்டத்தோட போய் நின்னு நான் குரல் எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு திருட்டு கூட்டத்திட்ட இருந்தும் நின்னு விலகி நிக்கிறாரு. பாஜகவுக்கும் பாஜகவுக்கும் அவர் ஆதரவு தெரிவிக்கல. பாஜக பாஜகவை எதிர்க்கிற அதே நேரத்துல அதுக்கு அதுக்காக திருட்டு கூட்டம் பக்கம் போய் நின்னுதான் நானும் ஒரு கூட்டத்து கூடி குரல் எழுப்புவேன், கூட்டத்தோட கும்பலோட கோவிந்தா போடுவேன்னு அவர் போய் நிக்கல. இங்கே நான் தனித்து நின்னுதான் குரல் எழுப்புவேன், தனித்து நின்னுதான் திமுக அயோக்கியத்தனம் செஞ்சாலும் பேசுவேன், பாஜக அயோக்கியத்தனம் செஞ்சாலும் பேசுவேன், அதிமுகவோட அயோக்கியத்தனங்களையும் நான் புட்டு புட்டு வைப்பேன்னு அவர் தனிச்சு நிக்கிறாரு. அதுல இருந்தே தெரியும் அவர் சுயமரியாதையை எவ்வளவு தூரம் வச்சிருக்காருன்னு. தனி மனித உறவுகளுக்காக இணக்கமா போவாரு, தனி மனித நிகழ்வுகள்ல அவருடைய இணக்கத்தை காட்டுவாரு, மாண்பை காட்டுவாரே ஒழிய அரசியல் பொதுமக்களுக்கு பொதுமக்களின் பிரச்சனைகள் தமிழ்நாடு அப்படின்னு வந்துட்டா அவரு இதுவரைக்கும் நீங்க செஞ்ச அரசியல் அயோக்கியத்தனங்களை சாடுவாரே ஒழிய அந்த இடத்துல எந்த சமரசமும் பண்ண மாட்டாரு, கூல கும்பிடும் போட மாட்டாரு, குனிஞ்சோ நிக்க மாட்டாரு, மோடி முன்னாடி போய் வாய்ப்பத்தியும் நிக்க மாட்டாரு. தன்னுடைய சின்னம் பறிக்கப்பட்ட போது கூட அவரு மோடி அவர்களை போய் பார்க்கல, அமித்ஷா அவர்களை போய் பார்க்கல, எந்த ஆஹ் பாஜக அரசோட இதையும் போய் அவர் போய் நின்று பார்த்து கூல கும்பிடு போட்டு வாங்கிட்டு வரல. நீ எந்த சின்னம் கொடுத்தாலும் நான் செய்ய வேண்டாம் என் வேலையை அப்படின்னு கடைசி நிமிடத்தில் கொடுத்த மைக் சின்னத்தையும் கொண்டு போய் சேர்த்தவர் தான் அவரு. அதே மாதிரி இதோட நசுக்கிடுவாங்க, இந்த இதோட வந்து மூணு புள்ளி கூட எடுக்க விடாம நசுக்கிடுவாங்கன்னு பயமுறுத்திட்டு இருந்த நேரத்துல என்னையே விட்டு அந்த மறைமுக எச்சரிப்பை மறைமுக மிரட்டலை கொடுத்துட்டு இருந்த நேரத்துல கூட அவரு மோடி அவர்களையும் போய் பார்க்கல, அமித்ஷா அவர்களோடையும் போய் பார்க்கல, யாரையும் போய் இங்க இருந்து டெல்லிக்கு பிளைட் பிடிச்சி ஒரு தடவை போய் பாக்குறது பெரிய குதிரை கொம்பொன்னும் கிடையாது. அவர் போன அவங்க பார்க்க மாட்டேன்னு சொல்ல போறதும் கிடையாது. ஆஹ் அதுக்கு பெரிய செலவு அதோட வீட்டை வீட்டை வித்து நிலத்தை வித்து தான் போய் பார்க்கணும்னு கிடையாது. சர்வசாதாரணமா அவர் வந்து போய் பார்த்துட்டு வந்து கெஞ்சி கூத்தாடி தனக்கான குறைஞ்சபட்சம் தனக்கான தேவைக்காவது பாஜகவை பயன்படுத்தியிருக்கலாம். எங்கே அவர் சமரசம் ஆகல. எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனாலும் சரி, நீ தேசிய கட்சியோட தலைவனா இருந்தாலும் சரி, நாட்டை ஆளும் பிரதமராகவே இருந்தாலும் சரி, உள்துறை அமைச்சராகவே இருந்தாலும் சரி, இருந்துட்டு போ, நான் வந்து நீ என்ன பழி வாங்குறியா, என்ன பயமுறுத்துறியா, நீயா நானா பாத்துருவோன்னு அன்னைக்கும் யார் காலையும் விழாம சுயமரியாதையோட நின்னவர் தான் இன்னைக்கும். எத்தனை கோடிகள்ல பேரம் பேசின பிறகும் எத்தனை கோடியை வாங்கிட்டு அவர் வந்து மத்தவங்களுக்காவது நாலு சீட்டு ஒரு எம்பி பதவி தான், ஆனா அண்ணனுக்கு வந்து ஐம்பது சீட்டுக்கு மேல கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கு. துணை முதலமைச்சர் பதவி இல்ல உயர்ந்த அமைச்சர் பதவி, அதாவது பணம் கொளிக்கும் துறைகளை தருகிறோம் அப்படின்னு பேராசை காட்டின சம்பவங்களும் உண்டு. இதெல்லாம் வாங்கிட்டு அவர் வந்து ஜாம் ஜாம்னு நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப ப பகோட பாரி, ரொம்ப ஆடம்பரம், அவர் அப்படி இப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதை உறுதிப்படுத்தும் வண்ணமா அவர் வந்து பேரத்துக்குள்ள போய் யார் அதிகம் தாராங்கன்னு பார்த்து போய் ஒட்டிட்டு இருந்திருக்கலாம். எல்லாத்தையும் துறந்து எதுவுமே எனக்கு வேண்டாம், இருக்கிறது போதும், இருக்கிறதுல நான் செவ்வனே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனித்துவமா நின்று நீங்க இன்னும் என்ன பந்தாடினாலும் சரி, இன்னும் எவ்வளவு நாசகார வேலை செஞ்சாலும் சரி, எவ்வளவு நசுக்குனாலும், எவ்வளவு வியூகங்கள் வகுத்து சிக்க வச்சாலும் நாங்க தனியா நின்று சாதிப்போம். நான் தோத்து போறதுனால உங்களுக்கு என்ன பிரச்ச பிரச்சனை, தோக்குறதோட நான் விளையாடுவேன், தோக்குற அதாவது தோ தோற் தோற்றல் தோற்றல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வோட நான் வந்து ஜாலியா விளையாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத இவ்வளவு கேஷுவலான்னு சொல்லுவாங்கல்ல, இவ்வளவு இயல்பா அதை எடுத்துக்கிற ஒரே ஆள் வந்து அரசியல்லையே, உலக அரசியல்லையே அண்ணன் சீமான் அவர்களா தான் இருக்க முடியும். அவர் வந்து தோ தோற்கிறோம் இல்ல தோத்து போயிருவோம், நாம வந்து நசுக்கப்பட்டுருவோம், கீழே போயிருவோம்னு உடஞ்சி போறவரெல்லாம் கிடையாது. தோ தோற்கடிக்கக்கூடிய விஷயங்களையே ஆதரவா எடுத்துக்கிறவர். என்னது ஃபெயிலியர் அப்படிங்கிற சொல்லாடல் கூட விளையாடிட்டு இருக்காரு, ஜாலியா விளையாடிட்டு இருக்காரு அப்படிங்கிறத அவர் இன்னைக்கு இயல்பா பேட்டியில சொன்னாரு. உண்மையில அவர் அப்படிதான். ஒரு நாள் தோ தோல்வியோட விளையாடி விளையாடி ஒரு நாள் வெற்றியை நண்பனாக்கி கொள்வாரு. நாம அதை பார்க்க தான் போறோம்.